முத்தமிழறிஞர் கலைஞர்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு. அவர் அரசியல்ல ஒரு மிகப்பெரிய புள்ளி. ஆனா அதை தாண்டி சினிமா துறையில அவருடைய பங்கு வந்து ரொம்ப அளப்பரியது. நிறைய திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்காரு. நிறைய படத்துக்கு திரைக்கதை ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. அவருடைய நினைவு நாள்ல இன்னைக்கு கண்டிப்பா அவர் ஞாபகப்படுத்தி ஆகணும். அவர் சினிமால, தமிழ் சினிமால அவருக்கு எந்த அளவு பங்களிப்பு கொடுத்திருக்காருன்றதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. Venkat Talks நேயர்களுக்கு வணக்கம். இப்ப தமிழ் சினிமால வந்து ஒரு வருஷம் வந்து நூற்றுக்கணக்கான படம் ரிலீஸ் ஆகும். அவ்வளவு படம் ரிலீஸ் ஆனாலும் ஒரு சில படங்கள் மட்டும்தான் மக்கள் மத்தியில என்னைக்குமே மனசுல இருந்து நீங்காம இருக்கும். அப்படி ஒவ்வொரு ஆண்டும் சில படங்கள்லாம் குறிப்பிடலாம். பொதுவாக தமிழ் சினிமால ஒரு 10 படம் செலக்டடா எடுத்தா அதுல கண்டிப்பா பராசக்தி படத்துக்கு இடம் இருக்குங்க. இந்த படம் வந்து 1952ல ரிலீஸ் ஆச்சு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய முதல் படம் தான் சொல்லலாம். இந்த படத்துல வந்து அவர் மிகப்பெரிய ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த படத்துல இருந்த வசனங்களுக்கெல்லாம் யார் சொந்தக்காரன்னு பார்த்தா நம்ம முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தான். இந்த படத்துல ஒரு வசனம் எழுதியிருப்பாரு. இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான பல மனிதர்களை கண்டிருக்கிறது, கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். இந்த வசனம் இன்னைக்கு வரைக்கும் நின்று பேசுது தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில. இதே மாதிரி நிறைய படங்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு மந்திரி குமாரி படத்துல சுதந்திரமாக தெரியும் சூரியன் காற்றுப்பட்டு கரையும் மேகத்திடம் மன்னிப்பு கேட்பதா. இந்த வசனத்துல எவ்வளவு அரசியல் இருந்தாலும் ஆனா இந்த வசனத்தை பொதுவா கேட்கும் போது எவ்வளவு ஒரு இனிமையா இருக்கும். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் படத்துல துப்பாக்கி முனைப்பட்டு உடல் துளைக்கும், ஆனால் உள்ளத்தை தொடக்கூட முடியாதுன்னு எழுதியிருப்பார் இந்த ஒரு வசனம். இது ஒரு மிகவும் அருமையான புகழ்பெற்ற வசனம் சொல்லலாம். இது மாதிரி பல நூற்றுக்கணக்கான படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காரு, கதை எழுதியிருக்காரு. ஏன் சில படங்களுக்கு திரைக்கதை ஆசிரியரும் வேலை பார்த்திருக்காரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இந்த காலத்துல நிறைய பேருக்கு அவர் தெரிய வாய்ப்பில்லை அவருடைய படத்துடைய சாதனைகள்லாம். கண்டிப்பா அவர் படம் நிறைய நல்ல விஷயங்கள், சமூக சிந்தனைகள்லாம் இருக்கும். கடைசியா அவர் 2011ல நடிகர் பிரசாந்த் அவருடைய இரட்டை நடிப்புல வெளிவந்த படம் தான் பொன்னர் சங்கர். அவருடைய பங்களிப்பு 2011 முடிஞ்சது. ஆனா அவருடைய பணி முடிஞ்சாலும் அவர் பண்ண சாதனைகள், அவர் பண்ண படங்களுடைய வசனங்கள்லாம் என்னைக்கும் தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தினே சொல்லலாம். அவர் அரசியல்ல மிகப்பெரிய புள்ளியா இருந்திருக்கலாம், அது இரண்டு, அது ஒரு பக்கம். அதை தாண்டி சினிமான்னு வரும்போது சினிமான்றது ஒரு வேற உலகம். அது வந்து மக்களுக்கு ஒரு விஷயத்தை அழகாக எடுத்து சொல்ற ஒரு மிகப்பெரிய பிம்பம். அதுலயும் வந்து கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவருடைய நினைவு நாள்ல இன்னைக்கு கண்டிப்பா அவர் ஞாபகப்படுத்துறது நம்ம எல்லாருக்குமே நல்ல விஷயம்தான். கலைஞர் அவர்களை பத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்? அவருடைய திரைப்படங்கள்ல பங்களிப்பு உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.